நொடி பொழுதில் சிறுமைப்படுத்திய வெங்கடேசன் பின்னால் விழுந்த ஆப்பு. பிரதமர் மோடி தலைமையிலான முந்தைய ஆட்சியில் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழாவில் ஆதீனங்களுடன் சென்று சபாநாயகர் இருக்கைக்கு அருகே செங்கோலை நிறுவினார் பிரதமர் மோடி. 18வது மக்களவை தேர்வு செய்யப்பட்டு மூன்றாவது முறையாக மோடி தலைமையிலான அரசு அமைந்து நாடாளுமன்ற முதல் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் மூன்றாவது முறையாக தோல்வியை கண்டுள்ள congress தலைமையிலான கூட்டணி அந்த தோல்வியை எப்படி மக்களிடம் மறைப்பதற்காக மக்களவையில் ஏதாவது ஒன்றை பேசி வருகிறார்கள். அதை ஊடகங்களும் பெரிய விவாத பொருளாக எடுத்துக்கொண்டு விவாதித்துக் கொண்டிருக்கின்றன. நடைபெற்ற மக்களவை கூட்டத்தொடரில் மக்கள் பிரச்சனைகளை பேசாமல் இந்துக்கள் வெறுப்பு, sengol எதிர்ப்பு, சபாநாயகர் கை கொடுக்கவில்லை, அது இது என வெறும் பப்ளிசிட்டிக்காக எதிர்க்கட்சிகள் கூச்சலிட்டு வருகிறார்கள். அதுவும் தமிழக எம்பிக்கள் ஒரு லெவல் மேலே சென்று udhayanithi வாழ்க என கோஷம் போட்டு வருகிறார்கள். dhayanithimaran தான் எதற்கெடுத்தாலும் பிற எம்பிக்கள் பேசும்போது குறுக்கிட்டு பேசியும் சபாநாயகரிடம் அறிவுரையும் வாங்கி வருகிறார். திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் kanimozhi, ஆனால் அவையில் kanimozhi அமைதி காக்கிறார். தயாநிதி kanimozhiயை ஓவர்டேக் செய்து பேசி வருகிறார். தயாநிதி மாறனுக்கும் kanimozhi அவர்களுக்கும் ஏற்கனவே பனிப்போர் நிலவி வருகின்றது. மேலும் இந்த முறை நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை தயாநிதி மாறனும் எதிர்பார்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் பேசத் தொடங்கிய போது திமுக எம்பி dhayanithimaran குறுக்கிட்டு பேசினார். தாக்கூர் கள்ளக்குறிச்சி விவகாரம் மற்றும் சனாதனம் குறித்து பேசிய போது சனாதன விவகாரம் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மக்களவை விதி எண் 352 படி அனுராக் தாக்கூரின் கருத்துக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று திமுக எம்பி தயாநிதி மாறனின் பேச்சு. அதற்கு நீட் விவகாரம் கூட நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது, அது பற்றி மக்களவையில் ஏன் பேசுகிறீர்கள் என்று சபாநாயகர் ஓம் பிர்லா கேள்வி கேட்டு தயாநிதியை அமர வைத்தார். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தை மறைக்க sengol குறித்த பிரச்சனையை கிளப்பிவிட்டுள்ளார் எம்பி வெங்கடேசன். திமுக கூட்டணியில் இடம்பெற்று மதுரை தொகுதியில் வென்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி su.venkatesan லோக்சபாவில் கருணாநிதியின் விளக்கத்திற்கு மாறாக செங்கோலை பற்றியும் பெண்களை இழிவுபடுத்தியும் பேசியிருக்கிறார். இது கூட்டணிக்குள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்து மதத்திற்கு எதிராக பேசுவது திமுக தலைவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் வாதிகளுக்கும் வழக்கமாக போய்விட்டது. லோக்சபாவில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது தமிழகத்தை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி su.venkatesan பேசுகையில், மன்னராட்சி ஒழிந்தபோதே செங்கோலின் மகிமையும் ஒழிந்துவிட்டது. இந்த செங்கோலை கையில் வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தபுரத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் தெரியுமா?
இந்த செங்கோலை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? ஔவை கூறிய குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்பதற்கிணங்க தர்மத்தை நிலைநாட்டும் செங்கோலை தங்கள் அதிகார சின்னமாக கொண்டு ஆண்டனர் நமது தமிழ் மன்னர்கள். sengol நீதிக்கும் நேர்மைக்கும் அடையாளம். நடுநிலைமை தவறாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனுக்கு முறையாகும். செங்கோன்மை என தனி அதிகாரத்துடன் sengol குறித்து திருவள்ளுவர் திருக்குறளை வடிவமைத்துள்ளார். ஆனால் இந்த மதுரை எம்பி su.venkatesan Avvai மற்றும் திருவள்ளுவரை அவமதித்து செங்கோலை இழிவாக பேசியுள்ளார். செங்கோலை வைத்து பெண்களுக்கு எதிராக ஹிந்து மதம் இருப்பது போல பார்லிமெண்டில் பேசும் மதுரை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி su.venkatesan எத்தனை திராவிட தலைவர்களை தனது தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்? திராவிட தலைவர்கள் எத்தனை திருமணங்களை செய்துள்ளனர் என்று வெளிப்படையாக விமர்சிக்க இந்த கம்யூனிஸ்ட் எம்பிக்கு தில் இருக்கிறதா? இந்திய சட்டப்படி அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது திருமணம் செய்வது தவறு என்று இவரால் வெளிப்படையாக கூற முடியுமா என்று சமூக ஆர்வலர்கள் விமர்சனம் செய்கின்றனர். மேலும் மதுரையில் இனி இவ்வாறு பேச முடியுமா என கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.